வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயித்தில் வந்து அயோத்திதாசர் அவருடைய சிந்தனைகள் பற்றி ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 2 கொஸ்டின் இல்லை மேக்ஸிமம் 3 கொஸ்டின் வரைக்கும் அயோத்திதாச பண்டிதரை பற்றி நம்ம எல்லா கொஸ்டின் பேப்பர்லையுமே வந்து பார்க்கலாம். ஸோ அயோத்திதாச பண்டிதரை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் வந்து 2 டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறேங்க. கொஸ்டின்ஸ் வந்து அதில் ஷேர் பண்ணுறேங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயோத்திதாச பண்டிதர் அப்படின்ற என்னன்னா 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் 19ஆம் நூற்றாண்டு இறுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்தவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பண்டைய இலக்கிய சமூக சமுதாய வரலாற்று ஆய்வுகளில் ஈடுபட்டார். அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாருன்னா புதிய சமுதாயத்தை கட்டமைக்கும் பணியில் ஈடுபடுறார். ஓகேங்களா? புதிய சமுதாயத்தை கட்டமைக்கும் பணியில் ஈடுபடுறார். சமத்துவம், பகுத்தறிவு ஆகிய கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர்கள் யார் அப்படின்னா தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும். ஆனால் இவர்களுக்கு, அதாவது பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்னோடியாக வாழ்ந்தவர் யார் அப்படின்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர். இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா 5 சிந்தனைகள் வந்து முக்கியமாக ஒரு மனிதனுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என்னென்ன அப்படின்னா நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. நல்லா பார்த்துக்கோங்க, பாராட்டத்தக்க உழைப்பு. இது 5 இருந்தால் மட்டும்தான் ஒரு என்ன சொல்கிறோம், ஒரு சிறந்த மனிதனாக வந்து உருவாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தென்னிந்திய சமூகத்தின் சீர்திருத்த தந்தை, தென்னிந்திய சமூகத்தின் சீர்திருத்த தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரியார் வச்சுருப்பாங்க. ரெண்டாவது இல்லை மூணாவது தான் பார்த்தீங்க அப்படின்னா யாரை வச்சுருப்பாங்க, அயோத்திதாச பண்டிதரை வச்சுருப்பாங்க. ஸோ டக்குன்னு பெரியாருன்னு போட்டுறக்கூடாது, ஏன்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? அயோத்திதாச பண்டிதர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1845 மே 20 வந்து எங்கே பிறக்கிறார் அப்படின்னா சென்னையில் பிறக்கிறார். இயற்பெயர் வந்து காத்தவராயன். லாஸ்ட் டைம் குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின், அயோத்திதாச பண்டிதருடைய இயற்பெயர் என்ன? காத்தவராயன். இவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் என்பதால் பள்ளி பருவத்தில் நிறைய இன்னல்களை அனுபவிக்கிறார். அயோத்திதாச பண்டிதர் அப்படின்றவரிடம் என்ன பண்ணுறாரு, கல்வியும் சித்த மருத்துவமும் பயில்றார். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த அயோத்திதாச பண்டிதர் சித்த மருத்துவ கல்லூரி எங்கே இருக்குது? செங்கல்பட்டில் வந்து இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த கல்லூரி வந்து இவரோட பேரில் தான் இயங்கும். அயோத்திதாச பண்டிதர் இவருடைய ஆசிரியர் பெயர் தான் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். ஓகேங்களா? அவருடைய ஆசிரியருடைய பெயரை தான் இவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய பேர் காத்தவராயன் அப்படின்ற பெயரை விட்டுட்டு அயோத்திதாச பண்டிதர் அப்படின்ற பெயரை எடுத்து வச்சுக்கிறாரு. தம் மீது அன்பு காட்டிய ஆசிரியரின் பெயரையே என்ன பண்ணுறாங்க, தமது பெயராக வைத்துக்கொள்கிறார். நீலகிரிக்கு செல்கிறாரு. ஓகேங்களா? படிப்பு முடிச்சுட்டு நீலகிரி போகிறாரு, அங்கேயே வாழ்கிறாரு. நீலகிரிலேயே வந்து தோடரின பெண் ஒருவர் வந்து திருமணம் செய்து கொள்வார். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்மாவுக்கு போகிறாரு. பர்மாவுக்கு போயிட்டு கூலி தொழிலாளிகளுக்கு வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைக்காக வந்து பர்மாவில் வந்து போராட்டம் பண்ணுவார். அப்புறமேட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கு வருவார். தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒடுக்கப்பட்ட உரிமைக்காகவும் அவர்களை முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடணும் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலி, வடமொழி, ஆங்கிலம், தமிழ் மொழி. ஸோ 4 மொழியிலும் சிறந்து விளங்கியிருக்காரு. வடமொழி அப்படின்றது சமஸ்கிருதம். ஓகேங்களா? அதாவது இந்த கீழ்கண்டவற்றில் அயோத்திதாசருக்கு பொருந்தாத மொழி எது அப்படின்னு கொடுத்துட்டு பாலி, வடமொழி, ஆங்கிலம், சாரி தமிழ், பாலி, வடமொழி, இல்லை வடமொழிக்கு பதிலாக வந்து ஹிந்தின்னு கொடுத்துட்டு ஆங்கிலம்னு கொடுப்பாங்க. ஹிந்தின்றது தான் பொருந்தாதது. ஓகேங்களா? இவர் வந்து இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமத்துவம் பல உள்ளிட்ட துறைகளில் வந்து ஆழ்ந்து கற்று என்ன பண்ணுவார், இவருடைய ஆழ்ந்த படிப்பு தான் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமையும். இந்த கொஸ்டின் கூட ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இதழ் பணி. இதழ் பணி என்ன அப்படின்னா 1907 வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா சென்னை பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு பைசா தமிழன் அப்படின்ற ஒரு வார இதழை வந்து கொண்டு வருவார். அந்த வார இதழ் எவ்வளோ ப்ரைஸில் இருக்கும் அப்படின்னா காலனா விலையில் இருக்கும். ஓகேங்களா? காலனா விலையில் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1908 என்ன பண்ணுவார் அப்படின்னா தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணிடுவார். தமிழன், அதாவது ஒரு பைசா தமிழனை வந்து என்ன பண்ணுவார், தமிழன் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணிடுவார். அதே வார இதழ் தான். ஓகேங்களா? காலனா விலையில். இதோடைய நோக்கம் என்ன, அதாவது தமிழன் அப்படின்றத ஒரு பைசா தமிழன் இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா உயர்நிலையையும் இடைநிலையையும் கடைநிலையையும் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை வந்து என்ன பண்ணுது, வெளிப்படுத்துவது தான் இந்த தமிழன் அப்படின்ற இதனுடைய நோக்கம். இந்த தமிழன் என்ற இதில் எங்கெங்கெல்லாம் செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மைசூர், கோலாறு, ஹைதராபாத்து, ரங்கூன், மலேசியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா இந்த நாடுகளில் வாழ்ந்த தமிழர்களுக்கெல்லாம் பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து உண்டாக்குனுச்சு. ஸோ அந்த கோலார், மைசூரில் அந்த கர்நாடகாவில் கோலார் தங்கவயல் சுரங்கம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து இவருடைய இதழ் உள்ளேயே போகக்கூடாது அப்படின்லாம் தடை விதித்தாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து அடிமைகளாக நிறையா பேரை கொண்டுட்டு போய் உள்ளே வச்சு அவ்வளோ கொடுமைப்படுத்தி அந்த கோலார் தங்கவயல் வேலையை செய்ய சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ வந்து இந்த இவருடைய நூல் வந்து உள்ளே போகக்கூடாது, இவருடைய பத்திரிகை உள்ளே போகக்கூடாது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கட்டுப்பாடெல்லாம் விதிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு உணர்ச்சி மிக்க நிறைய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் இவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா அந்த நூலில் எழுதியிருந்திருப்பார். இவர் வந்து இன உணர்வு, சமூக சிந்தனை ஆகியவற்றை ஊட்டினார். இவர் தமது நூல்கள் மூலமாகவும் சீர்திருத்த சிந்தனைகளை வந்து வெளியிட்டார். ஓகேங்களா? கல்வி சிந்தனைகள் என்ன அப்படின்னா ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அறிவு வளர்ச்சி பெறணும் அப்படின்னா கல்வி அறிவு அவசியம் அப்படின்னு சொல்லி கருதியவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். நிலவும் நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல கல்வி நிறுவனங்கள் அறிவை வளர்க்கும் நூல்களை கற்பிக்க வேண்டும். கல்வி நிறுவனங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்கிறார், அறிவை வளர்க்கும் நூல்களை கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். கல்வியோடு கைத்தொழில், இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க லாஸ்ட் டைம் குரூப் 4ல். ஓகேங்களா? கல்வியோடு கைத்தொழில், வேளாண்மை, தையல், மர வளர்த்தல் போன்றவற்றையும் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். ஓகேங்களா? சங்ககால பெண்களைப் போல, ஓகேங்களா, இது வந்து குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க. சங்ககால பெண்களைப் போல இக்கால பெண்களும் கல்வி கற்றும் தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையையும் பெற வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பெரியார் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது இது சொன்னவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாசர் பண்டிதர் பதிப்பித்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டும் ரத்தினச் சுருக்கம், பாலவாகடம் ஆகிய நூல்களை வந்து என்ன பண்ணிருக்காரு அயோத்திதாச பண்டிதர் வந்து பதிப்பித்து வெளியிட்டிருக்கார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வாழ வேண்டிய முறை பற்றி, அதாவது வாழும் முறை பற்றி அயோத்திதாசனின் சிந்தனைகள் வந்து ரொம்ப சிறப்பானவையாக இருக்கும். மக்கள் அனைவரும் அன்பு கொண்டு வாழ வேண்டும். மக்கள் அனைவரும் அன்பு கொண்டு வாழ வேண்டும். கோபம், பொறாமை, பொய், களவு போன்றவற்றை தம் வாழ்விலிருந்து நீக்கி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் கோபம், பொறாமை, பொய், களவு இதெல்லாம் நீக்கி வாழலாம். எல்லாத்து மேலேயும் அன்பு கொண்டு வாழ முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு நம்ம மேலே அன்பு காட்டணும்ல, அதுக்காக சொல்ல வரேன். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது. ஓகே. மேலும் மதியை அளிக்கும் போதைப் பொருள்களை கையாலும் தொடக்கூடாது என்று கூறியவர் யார்? பாருங்கள், மதியை அளிக்கும் போதைப் பொருளை கையாலும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். ஒரு குடும்பத்தில் வந்து அன்பும் ஆறுதலும் நிறைந்தால் அக்குடும்பம் வாழும். ஊர் முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெறும். ஊர்கள் அன்பும் ஆறுதலும் பெறுமானால் நாடு முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெற்று திகழும். இத்தகைய நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பார். இது அப்படியே வந்து வனமாமலை என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, அந்த யார் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்கிற ஊரில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதை கதையாக எழுதியிருந்திருப்பார். கதை தான் அது, அநியாயத்து கதை எழுதியிருப்பார். ஆனால் இவர் பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என கூறியவர் யார்? அதாவது அன்பு, குடும்பத்தில் அன்பு ஆறுதலும் நிறைந்தால் நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் அப்படின்னு சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். ஓகேங்களா. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து ஒரு வாசகத்தை சொல்லிருப்பார். என்ன சொல்லிருப்பார்னா, என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா பண்டிதமணி அயோத்திதாச பண்டிதரும் தங்கவயல் அப்பாதுரையாரும் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருந்திருப்பார். ஸோ அந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th 7th 8th 9th 10th 11th 12th அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் தனியாக வந்து ஒரு பிடிஎஃப் மாதிரியோ இல்லை ஒரு கிளாஸ் மாதிரியோ நான் எடுக்கிறேன். ஓகேங்களா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தலைமை தகுதி, அது என்னென்னா ஒரு நாட்டுக்கு வழிகாட்டும் தலைவர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பார் அயோத்திதாச பண்டிதர். என்ன அது மக்களுக்கு அவரது நோக்கங்களுக்கும் பெருமைப்பட்டவனாக இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக அமைய வேண்டும். அவர் மக்களுள் மனிதராக அறிவாற்றல் பெற்றவராக, நல்லா அந்த வாசகத்தை நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு நாட்டை ஆளும் அரசரோ அல்லது மன்னனோ எப்படி இருக்கணும் அப்படின்னா அவர் மக்களுள் மனிதராக, மக்களுள் மனிதராகனா மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு எப்படி சொல்கிறது, அதுக்கு தேவையான உதவிகளை செய்கிறவராகவும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக, மக்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக, அறிவு ஆற்றல் பெற்றவராக. ஸோ இந்த வார்த்தை அறிவாற்றல் பெற்றவராக அப்படின்றது வந்து அறிவாற்றல் பெற்றவராக இருக்கணும். ஆனால் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை. ஓகே, நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். என்ன நெறி? நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவரை வணக்கத்திற்குரிய வணக்கத்திற்கு உரியவராக மக்கள் வந்து ஏற்பார்கள், கடவுள் என துதிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அயோத்திதாச பண்டிதருடைய கருத்து. மக்கள் எப்படி இருக்கணும், மக்களுக்கும் மழைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருப்பார். மக்களையும் மழையையும் தொடர்பு பற்றி அயோத்திதாச பண்டிதர் கூறும் கருத்து சிந்திக்கத்தக்கது. வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமை. வானம் பொய்ப்பதற்கு காரணம் என்னது? ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமை. அப்போ ஞானிகள் இல்லாமைக்கு காரணம் என்ன அப்படின்னா நீதி நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லாமை. அப்போ அறிவாளிகள் இல்லாமைக்கு காரணம் என்ன? ஆட்சித்திறனும் அன்பும் அறனும் உடைய அரசர்கள் இல்லாமை. பார்த்தீங்களா? அறிவாளிகள் இல்லாமைக்கு காரணம் என்னது? ஆட்சித்திறன் இருக்கிறவங்ககிட்ட ஆட்சி கொடுத்தா நிறைய அறிவாளிகள் உருவாங்க. ஆட்சி திறன் இல்லாதவங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தா எப்படி நிறைய அறிவாளிகள் உருவாங்க? அன்பும் அறனும் உடைய அரசர்கள் இல்லாமை. அத்தகைய அரசர்கள் இல்லாமைக்கு காரணம் என்ன அப்படின்னா கல்வி, அறிவு, அருள், ஒழுக்கம், ஒற்றுமை. இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஆட்சியாளர் இல்லாததற்கு காரணம் என்ன அப்படின்னா கல்வி, அறிவு, அருள், ஒழுக்கம். இதெல்லாம் நம்ம மக்கள் இருக்கு. நம்ம மக்கள்கிட்ட இல்லாத ஒரே ஒரு விஷயம் ஒற்றுமை. ஓகேங்களா? ஆகியன உடைய குடிகள் இல்லாமையே அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ நல்ல குடிகள் இல்லாத நாட்டிற்கு இயற்கை கூட உதவாது. நல்ல குடிகள் இல்லாத நாட்டிற்கு எதை உதவாது? இயற்கை கூட உதவாது என்று கூறியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா புத்தரது ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா, அதுக்கப்புறம் வந்து இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம் ஆகிய நூல்களை அவர் எழுதியிருப்பார். வள்ளுவர் மற்றும் ஔவையார் ஆகியோருடைய படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் வந்து என்ன பண்ணிருப்பார்? புதிய விளக்கங்களை கொடுத்துருந்துருப்பார். என்ன கோட்பாடு? பௌத்த கோட்பாடு. அயோத்திதாச பண்டிதர் வந்து பௌத்த மத தலைவர் இருந்திருப்பார். இலங்கைக்கெல்லாம் போயிட்டு வருவார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேவில் இருக்குது. ஓகேங்களா? அதை எடுக்கும்போது அதை நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். அயோத்திதாசர் மக்கள் அனைவரும் சம உரிமை பெற்று சமத்துவமாக வாழ வேண்டும் என்றே விரும்பினார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்வி, வேளாண்மை, காவல்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் மக்கள் அனைவரும் சம வாய்ப்பு வழங்கிட வேண்டும். மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 1800கள்லேயே கூறியவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் போன்றவற்றுள் எல்லா வகுப்பினருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கிட வேண்டும். எல்லா வகுப்பினர் பாருங்க, ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் போன்றவற்றிலும் எல்லா வகுப்பினருக்கும் உரிய பிரதிநிதித்துவம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அமைப்போட வேலை என்ன அப்படின்னா சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள் பராமரித்தல், குடிகளின் பாதுகாப்புக்காக காவல்துறையை நியமித்தல், பொது மருத்துவமனைகளை அமைத்தல், சிற்றூர்கள் தோறும் கல்விக்கூடங்களை ஏற்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு 1892லேயே அதை பற்றி வலியுறுத்தியிருக்கார் பாருங்க.
ஸோ அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும். விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பதே அயோத்திதாசருடைய கருத்து. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுயராஜ்யத்தின் நோக்கம் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக அமைய வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர். மக்கள் வாழ்க்கையில், அதாவது மக்கள் இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவர் யார் அப்படின்னா ஆணித்தனமாக கூறியவர் வந்து அயோத்திதாச பண்டிதர். அடுத்து தனித்தன்மை. அயோத்திதாசர் காலத்தில் பண்டிதர், புலவர், நாவலர், பேச்சாளர், எழுத்தாளர் எல்லாருமே இருந்தாங்க. ஆனாலும் பகுத்தறிவு, இலக்கியம், சமூகம், சமயம், அரசியல், வரலாறு, தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றை அக்கறை கொண்டு புதிய சிந்தனைகளை விதைத்தவர் யார் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர் தான். ஓகேங்களா? அயோத்திதாசரின் சிந்தனைகள் வந்து ஒரு தனி மனித சிந்தனையாக மட்டும் அமையாமல் அகன்ற சமுதாயத்தில் விழிப்புணர்வையும் எழுப்பையும் ஏற்படுத்தும் சித்தாந்தங்களாக விளங்கியது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அயோத்திதாசர் டேஸ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. எப்போ பிறந்தார்? 1845 மே 20 பிறந்திருப்பார். மே 20. அயோத்திதாசர் நடத்திய இதழ் என்ன அப்படின்னா ஒரு பைசா தமிழன் 1907 கொண்டு வந்திருப்பார். பெயர் மாற்றம் என்ன எப்போ பண்ணிருப்பாங்க அப்படின்னா 1908 தமிழன் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணிருப்பார். கால்நா வழியில் கொண்டு வந்திருப்பார். கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கைத்தொழில் ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது என்ன அப்படின்னா ஆழ்ந்த படிப்பு. ஓகேங்களா? அடுத்து வந்து மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது இது மலை. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை. திராவிட மகாஜன சங்கம், நானே தப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, சங்கம், திராவிட மகாஜன சங்கம் அப்படின்றதான் சரியான வார்த்தை. 1892 வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முழு தகவல் இதில் கிடச்சிருக்கும். வேணும் அப்படின்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இது ரிலேட்டடாக PDF வந்து பின்னாடி வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, பாய்.